பிள்ளைகளுக்கு திருமுறைகளை கற்றுக் கொடுக்க பைந்தமிழ் பன்னிசை வகுப்பு. பைந்தமிழ் பன்னிசை வகுப்பு கடந்த 2019ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. அதிலிருந்து பிள்ளைகளுக்கு திருமுறைகளை கற்றுக் கொடுக்கும் பொருட்டு தமிழ்நாட்டில் தேவார பாடசாலையில் கற்றுக் கொடுக்கப்படுவதைப் போல் இங்கும் கற்றுக் கொடுக்க ஒரு உன்னதமான நோக்கத்தில் பைந்தமிழ் பன்னிசை தொடங்கப்பட்டது என்று அதன் நிறுவனரும் ஆசிரியருமான பிருந்தா பரமசிவம் தெரிவித்தார். திருமுறையில் பன்னிசையில் பன்னோடு சந்த இசையில் பதிகம் பதிகமாக தாளம் சுதியோடு பிள்ளைகள் பாட வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் இதை ஆரம்பித்தோம். அதை படித்து வந்த பிள்ளைகளின் மூலம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். திருமுறையை இவ்வாறு பாட வேண்டும், எல்லோரும் பாட வேண்டும் என்ற தகவலை சென்றடையவர் செய்வதற்கு சந்தம் குழு தமிழுரை போர் திருமுறை பெருவிழாவை இவ்வாண்டில் இரண்டாவது ஆண்டாக நடத்தியது. இந்த பைந்தமிழ் பன்னிசை வகுப்புக்கு மூல காரணமாய் இருப்பது தமிழ்நாட்டை சேர்ந்த ஓதுவார் மூர்த்திகள் மதுரை பொன் மு. முத்துக்குமரன், மயிலாடுதுறை சோ. சிவகுமார் பைந்தமிழ் பன்னிசையின் ஆலோசகர்களாகவும் ஆசிரியர்களாகவும் இருந்து வருகிறார்கள். இவர்கள் இருவரும் இங்குள்ள 6 ஆசிரியர்களுக்கு அளிக்கும் பயிற்சியை மாணவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுத்து இந்த அளவுக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது மட்டுமல்லாமல் திருமுறை சார்ந்த சமயம் சார்ந்த நிறைய தகவல்களை நாங்கள் சொல்லிக் கொடுத்து வருகிறோம். இந்த 2 ஓதுவார் மூர்த்திகளும் தமிழ்நாட்டை சேர்ந்த தலை சிறந்த ஓதுவார் மூர்த்திகள் ஆவார். சிதம்பரம் ஆலவாய் அன்ன தேவார பாடசாலையில் இருவரும் ஆசிரியர்களாக பணிபுரிந்து வருகிறார்கள். இவர்கள் முறைப்படி ஓதுவார் பயிற்சியை முடித்த உலகத்தரம் பெற்ற ஓதுவார் மூர்த்திகள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் சந்தம் குழு தமிழுரை போர் திருமுறை பெருவிழாவில் 50 மாணவர்கள் கலந்து கொண்டனர். 2 நிதுவார் மூர்த்திகள், 3 பக்க இசைக்கலைஞர்கள் ஸ்ரீராம், முத்துராமன், கணேசன், ராஜசேகர், மோசிங் ஆசிரியர்கள் 6 பேர் பிருந்தா பரமசிவன், கோகிலவாணி, காளியப்பன், ஞானேஸ்வரி, சிவன், மகேஷா, ஸ்ரீதா, கோபாலகிருஷ்ணன், உமாகதன், பெருமாள், ரவீந்திரன் ஆகியோர் அடங்குவர். இந்நிகழ்வில் மலேசிய இந்து சங்க தேசிய தலைவர் ஸ்ரீ காசி சங்கபூஷன் தங்க கணேசன் மற்றும் மலேசிய நால்வர் மன்றத்தை சேர்ந்த பாலகிருஷ்ணன், பன்னிரு திருமுறை வளர்ச்சி மையத்தை சேர்ந்த ஆதி மூலம் அருள்கலை பள்ளியை சேர்ந்த திருமதி அல்லிமலர் மோகன், இந்து சேவை சங்கத்தின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் பார்த்திபன், மலேசிய முருக பக்தி பேரவையின் டாக்டர் ஜெயபாலன் ஆகியோர் சிறப்பு பிரமுகர்களாக கலந்து கொண்டனர். எங்களுக்கு முக்கிய ஆதரவு வழங்கிய 2 ஆலயங்கள் பெட்டாலிங் எஸ்டேட் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம், பங்சார் அருள்மிகு ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் ஆலயமும் தொடக்கத்திலிருந்து இறுதி வரையிலும் மிகவும் ஆதரவாக இருந்து எல்லா விதத்திலும் உதவிகளை வழங்கி ஆறுதலாக இருந்து உள்ளனர். அதோடு பிள்ளைகளின் பெற்றோர்கள், நன்கொடையாளர்கள் நன்கொடை வழங்கி இந்த விழாவை வெற்றிகரமாக நடத்த உதவி புரிந்து உள்ளனர் என்று பிருந்தா மேலும் குறிப்பிட்டார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.